சார், உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
யார், கிருஷ்ணமூர்த்தியா வந்திருக்கானா? டேய், ஏன்டா அங்கேயே நின்ட்ட? உள்ள வந்திருக்கலாம்ல.
பரவாயில்லடா. என்னடா எல்லாம் முடிஞ்சதா?
ஆ, அப்புறம் எப்படா இருக்கும் மெட்ராஸு? ஹாய். இல்தக சையா.
என்ன?
உக்னையே இல்தக சையா, உக்னவு இல்தக சையா.
அப்படின்னா?
ஐயா, இது கூட தெரியாம காலேஜ்ல எப்படி அட்மிஷன் கொடுத்தாங்க? முதல்ல இதை படிங்கம்மா, அப்புறமா தான் காலேஜ். FRIENDS, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு நான் கொஞ்சம் டியூஷன் எடுத்துட்டு வந்துடுறேன். வாங்க வாங்க. உக்னையே இல்தக்க சையானா அது அப்படியே ரிவர்ஸ் பண்ணி பாருங்க.
ஏண்டா இன்னும் அந்த இழுத்தக்க செய்ய விடவே இல்லையா?
What I mean.
சைட் அடிக்கிறத நீ விட்டியா? அது மாதிரிதான் அவனுக்கும் இது ஒரு வியாதி.
ம் சரி, எதுக்கு என்ன அவசரமாக லெட்டர் போட்டு வர வச்ச? டேய், ஏதாவது பிரச்சனையா?
ஆமா.
என்னடா?
அமுதா.
அமுதாவா? அவளுக்கு என்ன?
நான் யாரா?
சந்துரு இல்லையா?
அவ அண்ணனோட ஃப்ரெண்டு தானே.
ஆ,
என்கிட்ட எப்படி பேசுறது பழகுறதுன்னு ஒரு வரமுறை வேண்டாம்.
அப்படி என்ன வரமுறை மீறிட்டா?
என் மேல ஏதோ கற்பனை வளர்த்துக்கிட்டு மனசுல என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கா.
ஓ, அப்படின்னா அவளுக்கு உன் மேல இழுத்தக்கா சையா.
டேய், அவ நம்ம ஃப்ரெண்டோட சிஸ்டர். அதை மறந்துட்டு நீ பேசுன
அவ என் மேல ஆசைப்படக்கூடாது. இதெல்லாம் தப்பு. நீ தான் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்.
ம், இப்ப நான் என்ன சொன்னாலும் அவன் மண்டையில ஏறாதுடா. ஏன்னா கத்திரி வெயிலும் சித்திர நிலமா நினைச்சு குளிர்கார வயசு, அடல்ட்ஸ் ஒன்லி ஏஜ்.
டேய், இந்த வயசோ மனசோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனிமே இந்த எண்ணத்தோட அவன் என் பக்கமே வரக்கூடாது, அவ்வளவுதான்.
சொல்லிட்டேல்ல, விட்றா, நான் பேசிக்கிறேன். ஆனா அவ வந்து உங்ககிட்ட என்ன கேட்டாலும் நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லிடு.
டேய்
பையா, சௌரி முடி எந்த கடையில வாங்கினது?
என்னடா சொல்ல போற?
ஒட்டு முடியா ஒரிஜினல் முடியான்னு விசாரிச்சேன்.
ஏய், அமுதா கிட்ட என்ன சொல்ல போற?
ஆ, அமுதா உன் மூஞ்சில முழிக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா.
அவ வந்து உன்னை எதை கேட்டாலும் கிருஷ்ணமூர்த்தி சார் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லிடு.
என்னது சாரா?
சரி விடு, கிருஷ்ணமூர்த்தி ஐயான்னு சொல்லு.
குத்துறேன்னா டேய் அவரா, இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கட்டும்.
ஹாய்.
ஹாய்.
என்ன ரெண்டு பேரும் சீரியஸா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
என்ன புதுசா கண்ணாடிலாம்?
கண்ணாடியா?
ஆ
கண்ணாடி ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த ஃப்ரேம் தான் உங்க ஃபேஸுக்கு சூட் ஆகல.
டேய் வா,
இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்துன்னு வைங்களேன், ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எங்க வீட்டு பக்கத்துல துராக்கின்னு ஒரு கடை இருக்கு.
போதும் போதும் வா.
நான் வேணா டேய், அழகா ரைஷா மட்டும் பத்தாதடா, அதை பாராட்டணும். இல்லைன்னா அவங்க ஃபீல் பண்ணுவாங்கடா.
ரொம்ப ஃபீல் பண்ணாத, அப்புறம் உன் வீட்டில் ஃபீல் பண்ணுவாங்க. வா.
ஒரே போர் அடிக்குதுடி கிளாஸ் அட்டெண்ட் பண்ணி.
வாடா. Excuse me,
S.
ஒரு கிஸ் கிடைக்குமா?
என்ன?
நாளைக்கே திருப்பி கொடுத்துட்றேன்.
சி போடா.
இதுக்கு ஏன் கோவப்படுறீங்க? இல்லைன்னா நான் கொடுக்குறேன், அப்புறமா திருப்பி கொடுங்க. எதுக்குமே ஒத்து வர மாட்டேன்றாங்கப்பா.
ஏய், அங்க பாருங்கடா.
டேய், கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன்.
நான் என்னப்பா பண்றது? எங்க போனாலும் பொண்ணுங்க வந்து விழுந்துடுறாளுங்க.
நீ ஏன்டா அவங்கள பாக்குற?
ஏய், பொம்பளைங்கள ஆம்பளைங்க இல்லாம வேற யாரா பாக்குறது?
நீதான் நீதான் அவனை கெடுக்கிற.
இதோ பார், நீ வேணா ஆஞ்சநேயர், எங்களை விட்டுரு. ராஜா, சொல்றா ராஜா, நீ போய் கரெக்ட் பண்ணு.
ம், எப்படி கரெக்ட் பண்றது? ஐஸ்கிரீம் சாப்பிடலானா இல்லை சினிமாக்கு போகலானா?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே சினிமாக்கு போலான்னு சொல்லு.
ம்,
வழக்கம் போல உன் இழுத்தக்க செய்யா இருக்கே, அதுலயே ஸ்டார்ட் பண்ணு போ.
ஓகே. இல்தக்கா சையா இருக்கா? எனக்கு இல்தக்கா சையா இருக்கு, உங்களுக்கு இல்தக்கா சையா இருக்கா? புரியலையா? இல் த கா சையா அப்படி திருப்பி போட்டு பாருங்க. காதல் ஆசை. எனக்கு காதல் ஆசை இருக்கு, உங்களுக்கு காதல் ஆசை இருக்கான்னு கேட்டேன். இப்போ சொல்லுங்க, எங்க போகலாம்? சினிமாக்கு போகலாமா இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிட போகலாமா?
நீங்க அரவிந்த் தானே? அவங்க சந்துருவும் கிருஷ்ணமூர்த்தியும் தானே?
ஆமா, எங்களை எப்படி உங்களுக்கு தெரியும்?
நாங்க அமுதாவோட கிளாஸ்மேட்ஸ். எங்களை ஞாபகம் இல்ல?
நாங்க அமுதாவோட எத்தனையோ தடவை உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எங்களை மறந்துட்டீங்களா?
டேய், நம்மளை பத்தி எழுத எடுத்து சொல்றான்டா. விஷ் பண்றா, விஷ் பண்றா.
ஏய் சிப்படா.
இழுத்தக்க செய்யா.
ஆட்டோ
எங்க சார் போனோம்?
எங்கேயாவது போயா.
ஏய், என்னடா அவன் பாட்டுக்கு ஆட்டோல ஏறி போயிட்டு இருக்கான்?
டேய், யார் போட்டோ இது? பறந்து வருது நெத்தியில மீசையோட. ஓ டேய், ஊ ஊ டேய் டேய்,
ஏன்டா ஏன்டா இப்படி கத்துற?
என்னடா போட்டோ எல்லாம் பறக்குது? வீடு க்ளீன் பண்றாங்களா?
இல்லடா, அந்த பிசாசுக்கு நேரம் காலேஜ் போய் அமுதாட்ட பத்த வச்சிட்டலங்க, அதான் உள்ள இப்படி வெடிச்சிட்டு இருக்கு. இவ வேற என்ன சும்மா விட மாட்டாளே.
நீ ஏன்டா பயப்படுற? அவன் தங்கச்சி தானே, தைரியமா போடா, நாங்க அப்புறம் வரோம்.
ஏ, எங்க எங்க நழுவுறீங்க? என்ன வம்பல மாட்டி விட்டுட்டு நீங்க மட்டும் எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா? உள்ள போய் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு போங்க மேன்.
நோ நோ, இது உனக்கும் தங்கச்சிக்குள்ள ஃபேமிலி ப்ராப்ளம். இதுல மூணாம் மனுஷன் தலையிடுறது அவ்வளவு நல்லதில்ல. வச்சா
நில்டா, மரியாதை உள்ள போய் அவளை அடக்கல மாவனை ஒழுங்கா மெட்ராஸ் போய் சேர மாட்டேன் சொல்லிட்டேன்.
மாமா, இது ரெண்டுக்கும் அதான் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிருக்கு, விடாதீங்க.
ஏ வாடா அப்படி.
டேய் போடா அப்படி.
ஒன்னே தாண்டா வாடா.
ம், ஆடு நடந்தது, மாடு நடந்தது.
பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நடந்தது? ஏய், அரவிந்த் என்ன பண்ணான்னு கேட்டேன்ல.
அரவிந்தனா ஒண்ணுமே பண்ணலையே.
ஒண்ணுமே பண்ணலையா? என் FRIENDS கிட்ட எல்லாம் போய் அசிங்க அசிங்கமா பேசல.
என்னது, அவங்களும் அவன் FRIENDS? அந்த பொண்ணுங்களா நம்ம சந்துருவை பத்தி என்ன சொன்னாங்க தெரியுமா? இழுத்தக்க செய்யாமா.
ஏய், என்ன ஏன்டா மாட்டி விடுற?
உன்னை உள்ள இழுத்தாதான் அமுதா வாய் அடக்க முடியும். பாரு என்ன சைலண்டா நிக்கிறான்.
அங்க என்ன குசு குசுன்னு?
அது சொல்ல வேணான்னு சொல்றான். ஏன்டா சொல்லக்கூடாது? பொண்ணை பார்த்தா மண்ணை பார்த்து நடக்கிற சந்துருவை பார்த்து இழுத்தக்க செய்யானா அரவிந்தன் சும்மா விடுவானா?
அதென்னடா இழுத்தக்கா செய்யா?
என்னடி திருக்குறளை விளக்கம் கேட்டுக்கிட்டு ஏதாவது கெட்ட வார்த்தையா இருக்கும்.
ஆமா மாமா, ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தை. அதை பொறுக்க முடியாம அரவிந்தன் கண்ணா பின்னான்னு திட்ட அவளுங்க நேரா போய் அமுதா கிட்ட பிளேட்டை மாத்திட்டாளுங்க. என்னடா?
ஓஹோ, அப்படியா சங்கதி?
ஐயோ பாட்டி,
நீ சும்மா இருடி. பொம்பளை புள்ளைங்க அடக்க ஒடுக்கமா இல்லைன்னா ஆம்பளை பசங்க என்ன பண்ணுவாங்க? அம்மா நீங்க உள்ள போங்க. சாவித்திரி நீ உள்ள போமா.
மாமா அவங்க சொல்றதெல்லாம் போய் மாமா.
என்ன நீங்க என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்க? எழுந்திருச்சு வாங்க, இவளுக்கு வேற வேலை இல்ல.
மாமா
ஆஸ் யூஷுவல் இந்த கேஸ் தோத்து போச்சு. No further argument.
என்னதான் இருந்தாலும் தங்கச்சியோட FRIENDS கிட்ட பேசுறதுக்கு ஒரு லிமிட் வேணா.
அது உனக்கு இல்லையே, அண்ணனோட ஃப்ரெண்டு கிட்ட நீ லிமிட்டாவ நடந்துக்கிற.
மிஸ்டர், ஒரு நிமிஷம் உள்ள வர்றீங்களா?
எஸ்.
என்ன உன்னை யார் கூப்பிட்டா?
கூப்பிட்டியே? ஓ அவனையா? டேய் உன்னை தாண்டா.
கொஞ்சம் உள்ள வாங்க.
என்னதுடா கூப்பிடுறா?
போடா, நான் இருக்கல, தைரியமா போ.
டேய் கிருஷ்ணமூர்த்தி, நான் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காத.
என்ன
இழுத்த காசியான்னு ஏதோ சொன்னியே, அப்படின்னா என்ன?
அத்தே
டேய் அவளை ஏன்டா கூப்பிட்டுட்டு
கோர்ட்டுக்கு போகாம இழுத்தக்க செய்யா?
ஏன் கதவு சாத்துற?
நான் உங்ககிட்ட பேசுறது பழகுறதெல்லாம் வெளியே சொல்லிட்டு தெரியறது தான் வேலையா?
இல்லையே, நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லியே.
பின்ன நீ சொல்லாம கிருஷ்ணமூர்த்திக்கு எப்படி தெரியும்? நிமிந்து பார். என் அண்ணனோட சேர்ந்து நீயும் பொண்ணுங்க பின்னாடி சுத்துறேன்னு கேள்விப்பட்டேன். உன் தோலை உரிச்சிடுவேன். ம், போ. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட சொன்னல, இப்ப இதையும் போய் சொல்லு.
இதோ நம்பர் பத்து, இந்த வீடு தான்டா.
ஏய், படுத்திருக்கிறது யாரா?
அவனோட சித்தப்பாவா இருக்கும். எங்க? என்னங்க
யாரு?
கிருஷ்ணமூர்த்தி இருக்காரா?
உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கான், போய் பாரு.
வாடா. பாருடா, நம்ம சமஸ்தானம் விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பார். ஓங்கி ஒரு மெதி மெதிக்கிட்டுமா அவனை?
ஏய் சும்மாறா.
ஏய் எழுப்பிடாத, நம்மளை பார்த்த சந்தோஷத்துல கத்த ஆரம்பிச்சிடும், அப்புறம் சித்தப்பாவுக்கு டிஸ்டர்ப் ஆயிடும். வா, கட்டிலோடு அவனை தூக்கிட்டு போயிடலாம்.
ஏய், பேக் கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு சித்தப்போட பேசிட்டு நான் அவனை எழுப்பி குளிப்பாட்டி கூட்டு வந்துடுறேன்.
என்னது குளிப்பாட்டியா?
இல்லடா, ஒரு ஷாக் கொடுக்கலான் இருக்காங்க தான்.
அப்ப அது யாரு?
டேய் சந்துரு, நீ எங்கடா இங்க?
டேய், நானும் அவனும் கட்டில லொங்கு லொங்கு தூக்கிட்டு வந்தோமே, அதுல தூங்கிட்டு இருந்தது நீ இல்லையா?
ஐயோ, என் சித்தப்பா தூக்கிட்டு போய் நீங்க தானா?
அடிக்காதடா.
நீயா? அப்ப இது யாரா?
ஏய், இதான்டா சித்தப்பா.
சித்தப்பா கண்ணுல போறதுக்கு முன்னாடி போங்கடா.
ஏய், நான் வேணா போய் ஒரு சாரி கேட்டு வந்துடுறேன்.
சாரியா? அடிச்சு சொறிக்கிட்டு சாரி வரையா? போங்கடா.
ஒரு ஆள் இவ்வளவு பெரிய ஜாமானம் தனியா வந்து ஏறா ஏறா.
என்ன பாஸ் இது அசைக்கவே முடியல. பாம் இருக்குன்னு நினைக்கிறேன். டிக் டிக்னு சத்தம் வருது. மணிக்கு உண்டு. இதை ஏன் மூடி வச்சிருக்காங்க?
டைம் வேஸ்ட் ஆயிருமே. இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க. போங்க, தூக்குங்கடா.
எட்ரா விளக்கண்ணே. டேய் இப்படி வாடா சந்துரு, வா. எங்க போனா அந்த விளக்கண்ணே? தூக்குடா தூக்குடா.
கை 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 கை.
ஏண்டா நாலு ஸ்டெப் கூட நடந்து வரல, அதுக்குள்ள என்னடா கை கை கைன்ற? அது என்னடா கையில பாட்டில்?
விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணையா? எதுக்கு?
இவன் தான் எடுறா விளக்கெண்ணா, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தா.
தூக்கி போறா. ஏன்டா இங்க போட்ட?
நீ தானே தூக்கி போடுன, அதான் போட்டேன்.
யாரா அவன்? அதுக்காக வயல இடம் தூக்கி போடுறது? யாரா விழுந்தா என்னடா வருது? க்ளீன் பண்றா, போடா. ஒழுங்கா க்ளீன் பண்ணு. பாக்காதடா.
சரி விடுறா.
அப்படியா? அப்புறம் அந்த சர்தார் உன்னை ஃபாலோ பண்ணானா?
வந்து புடி புடியா.
பிடிக்கல, பிடிக்கலடா.
ஏண்டா இப்படியா தூக்குறது? ஒழுங்கா பிடிக்க வேணாம்.
நான் எங்க பிடிச்சேன்? அதுக்குள்ளதான் நீங்க தூக்கிட்டீங்களே.
கரெக்ட், அவர் தூக்கவே இல்லை, நான் பார்த்தேன்.
அப்புறம் ஏன்டா பேசாம இருந்த?
வேலை செய்யும் போது பேசக்கூடாதுன்னு பாஸ் சொல்லியிருக்காரு.
உன்ன
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா? சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்னடா என் சத்தம்? என்ன இருநூறு வருஷமா ஓடிக்கிட்டு இருந்த கடிகாரத்தை அநியாயமா போட்டு உடைச்சிட்டீங்களாடா.
அப்பாடா, நான் கூட புதுசு நினைச்சு பயந்துட்டேங்க.
கழுத கழுத, கற்பூர வாசனை உனக்கு தெரியுமாடா? எங்க பாட்டம் போட்ட காலத்துல இருந்து பாதுகாப்பா வச்சுட்டு இருந்ததை உடைச்சிட்டீங்களாடா. இனிமேல் எவனாலையும் வாங்க முடியுமாடா இதை?
ஆமா ஆமா, இனிமே இதை யாரும் வாங்க மாட்டாங்க.
வாயமுறா குரங்கு. ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
மன்னிச்சிடுறதா உன்ன மன்னிச்சிடுறதா? சுந்தரேசா,
இதோ வந்துட்டேன்.
ஐயோ இடிபாடுக்கு பிறந்தவனே, இன்னும் நீ ஸ்டெடியா இல்லையா?
என்ன எழுவோ தெரியல, ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது. டாக்டர் கிட்ட கொண்டு போய் காலை காட்டணும்.
டாக்டர் கிட்ட காட்ட வேண்டியது உன் காலை இல்ல, உன் கண்ணை. ஏடா கண்ணு முன்னு தெரியாம எண்ணெயில கால் வச்சா வழுக்காம என்னடா செய்யும்?
ஆ, என்ன டேய், யாராங்க எண்ணெய் கொட்டுனது? ஆ டேய், யாரா இதை உடைச்சது?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, பசங்க பத்திரமா தான் தூக்கிட்டு வந்தானுங்க. உங்களுக்கு காலு சிரிப்பான மாதிரி பசங்களுக்கு கையை சிரிப்பாயிடுச்சு.
எஜமா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இவங்களை இந்த வீட்டுல வச்சுக்க கூடாது. உடனடியே கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆ, இந்த உடஞ்ச பொருளுக்கெல்லாம் உங்க ஒப்பனம் வந்து காசு கொடுப்பான். இதெல்லாம் கொண்டு வந்து வாங்குற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு அவங்க வெளியே போக கூடாது.
சரி,
ஐயா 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 ஐயா, கொஞ்சம் பெரிய மனுஷன் பண்ணுங்க ஐயா. ஐயா ஐயா, நீங்களாச்சும் ஐயா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ஐயா.
எடுத்து சொல்ற பிசினஸே கிடையாது. முதல்ல நீ வந்து வவுச்சர்ல கையெழுத்து போட்டு கொடு, மிச்சம் மீதி இருந்தா கடைசியில பாத்துக்கலாம்.
சாமி, டேய் டேய், அத தொட்டிங்க கைய வெட்டி புடிவே ராஸ்கல்.
ஆ, என்னாச்சு? எதனா உடைச்சிங்க?
ஒண்ணு இல்லையா?
என்னடா ஆச்சு?
அதேதான் அதேதான். நீங்க போங்க, நான் பின்னால வந்து கையில பொறுத்துறேன். நீங்க போங்க ஐயா, நீங்க போங்க போங்க. டேய் நடங்கடா நடங்கடா நடடா. டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா. இதுல ஒண்ணும் குறைச்சல்லடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல. ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ அம்மா அம்மா, என்ன ஒண்ணாச்சு?
சித்தப்பா என்னாச்சு?
போங்கடா போ. எனக்கு எந்திரிக்க தெரியும். அம்மா வேடிக்கை.
டேய் எல்லாரும் இங்க வாங்க. டேய் கொட்டாச்சி வாடா இங்க. ஏய் வாழப்பா நீ வாங்க. வாங்கடா, உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா? டேய் அந்த சுத்தில வந்து கொடு. நீங்க போய் அந்த பர்னிச்சர் எடுத்து வைங்க போங்க. டேய் நில்லுங்கடா, நீங்க ஏன்டா நிக்கிறீங்க? போங்கடா. நீ எங்க போற?
நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க.
ஏன் இது வரைக்கும் உடச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்கு போ. டேய் நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய் டேய் உன்னைய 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 என்னடா சொன்னேன்? உன்னைய ஆணி புடுங்க வேணாம்னு அவங்கள சொன்னேன்.
நீங்க தானே ஆணிய புடுங்க வேணாம் சொன்னீங்க.
உன்ன சொல்லலாம், போய் புடுங்கு. டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாக்கிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிறப்பெல்லாம் என்கிட்ட வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா? டேய் வராங்க. டேய் அந்த பெருசா வந்து கொடு. நீ சுரண்டு, நீ வாங்க, நீ உள்ள போ. டேய் அவனை வாட்ச் பண்றான். புடுங்குறியாடா? டேய் தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா. சாவு அடிக்கிறாங்களே என்னைய. டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். வேமா தொடடா. பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.
ஐயோ சித்தப்பா,
ஏ ஐயோ என்னடாச்சு?
சுத்தியில ஓங்கி நடுமண்டலே போட்டான்டா.
டேய் வேணும் நான் போட்டேன், தெரியாம வந்துருச்சுடா.
ஏ மூச்சை காணும்டா. ஏ தண்ணி எடுத்துட்டு வாடா. டேய் ஏ ஜி ஜி கெட்ட தண்ணி, நல்ல தண்ணி எடுத்துட்டு வா.
இந்த இருக்கு தண்ணி, நான் ஊத்துறேன்.
இந்தா.
சித்தப்பா
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா தலையில சுத்தி வந்துருச்சு.
போங்கடா வெளியே. டேய் கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா. டேய் இவங்களை ஜாக்கிரதையா பாத்துக்கடா.
ஓகே பாஸ், இவனுக்கு வேலை செய்யலாம் உடனே உங்ககிட்ட வந்து சொல்லிடுறேன்.
வாயில் அடிச்சிருவேன். நான் அப்படியா சொன்னேன்? இவங்களை வேலை செய்யாம பாத்துக்கிறது உன் வேலை.